Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் டென் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர்ந்த தரமுடைய தாவரங்களை உற்பத்தி செய்யும் கலையாகும். தாவர பயிர் பெருக்கம். தாவர பயிர் பெருக்கம் என்பது தாவர பயிர் பெருக்கம் என்பது பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த உயர்ந்த தரமுடைய தாவரங்களை உற்பத்தி செய்யும் கலையாகும். ஓகே, ஆன்சர் வந்து தாவர பயிர் பெருக்கம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், புரதம் செறிந்த கோதுமை ரகம் டேஸ் ஆகும். Atlas sixty six. புரதம் செறிந்த கோதுமை ரகம் எது? Atlas sixty six. Next third question, dash என்பது குரோமோசோம் எண்ணிக்கையை இரட்டிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருள் ஆகும். கால்சிசின். கால்சிசின். டேஸ் என்பது குரோமோசோம் எண்ணிக்கையை இரட்டிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருள் ஆகும். Colchicine. Okay, next fourth question, விரும்பத்தக்க ஊட்டச்சத்து நிறைந்த பயிர் தாவரங்களை உற்பத்தி செய்யும் அறிவியல் முறை டேஸ் எனப்படும். உயிரூட்ட சத்து சத்தேற்றம் எனப்படும். விரும்பத்தக்க ஊட்டச்சத்து நிறைந்த பயிர் தாவரங்களை உற்பத்தி செய்யும் அறிவியல் முறை டேஸ் எனப்படும். உயிரூட்ட சத்தேற்றம். சத்தேற்றம். ஓகே, உயிரூட்ட சத்தேற்றம் எனப்படும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், நெல் பொதுவாக வண்டல் மண்ணில் செழித்து வளர்கிறது. ஆனால் சடுதி மாற்றத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட டேஸ் என்ற நெல் ரகம் உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணில் செழித்து வளரும். அட்டாமிட்டா டூ. அட்டாமிட்டா டூ. ஓகே, நெல் பொதுவாக வண்டல் மண்ணில் செழித்து வளர்கிறது. ஆனால் சடுதி மாற்றத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட டேஸ் என்ற நெல் ரகம் உவர்த்தன்மை வாய்ந்த மண்ணில் செழித்து வளரும். அட்டாமிட்டா டூ. அட்டாமிட்டா டூ இதான் வந்து அதுக்குள்ள answer. Next sixth question, dash தொழில்நுட்பம் மரபியல் ரீதியாக உயிரினங்களை உற்பத்தி செய்ய வழிவகை செய்துள்ளது. ஜீன் குளோனிங் தொழில்நுட்பம். ஜீன் குளோனிங் தொழில்நுட்பம் மரபியல் ரீதியாக உயிரினங்களை உற்பத்தி செய்ய வழிவகை செய்துள்ளது. Next seventh question, restriction endonuclease நொதியானது டிஎன்ஏ மூலக்கூறை டேஸ் என்று அழைக்கப்படும் குறிப்பிட்ட இடங்களில் துண்டாக்குகிறது. கார வரிசை, பாலிண்ட்ரோம் வரிசை. ஓகே, ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் நொதியானது டிஎன்ஏ மூலக்கூறை டேஸ் என்று அழைக்கப்படும் குறிப்பிட்ட இடங்களில் துண்டாக்குகிறது. கார வரிசை, பேல் அதாவது பேலிண்ட்ரோம் வரிசை அப்படின்னு சொல்லுவோம், என்று அழைக்கப்படும் குறிப்பிட்ட இடங்களில் துண்டாக்குகிறது. ஆன்சர் வந்து கார வரிசை, அதாவது பேலிண்ட்ரோம் வரிசை. ஓகே, நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், ஒத்த டிஎன்ஏ விரல் ரேகை அமைப்பு டேஸ் இடையே காணப்படும். ஒற்றை கரு இரட்டையர்கள் இடையே காணப்படும். ஒத்த டிஎன்ஏ விரல் ரேகை அமைப்பு டேஸ் இடையே காணப்படும். ஒற்றை கரு இரட்டையர்கள் இடையே காணப்படும். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், வேறுபாடு அடையாத செல்களின் தொகுப்பு டேஸ் ஆகும். குருத்தணுக்கள் ஆகும். இப்போ குருத்தணுக்கள்னா என்ன? வேறுபாடு வேறுபாடு அடையாத செல்களின் தொகுப்பு தான் குருத்தணுக்கள் ஆகும். ஓகே, ஆன்சர் வந்து குருத்தணுக்கள். Next tenth question, gene cloning முறையில் விரும்பிய டிஎன்ஏ டேஸுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. பிளாஸ்மிட்டுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஜீன் குளோனிங் முறையில் விரும்பிய டிஎன்ஏ டேஸுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. பிளாஸ்மிட்டுடன் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக, அது கீழே உள்ள டென் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள சரியா தவறா, அது கீழே கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.